யாழ்ப்பாணம் அராலி வடக்கை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா லண்டனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த புவனேந்திரன் ஸ்ரீதரன் அவர்கள் எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான புவனேந்திரன் லட்சுமி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற இமானுவல் அக்னஸ் குணமணி தம்பதிகளின் அன்பு மருமகனும், ரொய்சி அவர்களின் அன்பு கணவரும், ஷர்மிலி ஜஹானா ஆகியோரின் பாசமிகு தந்தையும், மகேஷ் அவர்களின் பாசமிகு மாமனாரும், உதயணன், ரோஹிணி, ஞானேந்திரன், ஸ்ரீ சத்குரு ஆகியோரது அன்பு சகோதரனும், பாய்ஸ், குயின்சி, ரஞ்சி, ஃப்ரின்சி, கில்டன், ஷில்டன், பப்சி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், காய், நோவா ஆகியோரின் பாசமிகு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.